நான் இன்ஸ்டா வந்து சடனாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தரோட ஐடியிலேருந்து ஒரு டேப்லெட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். perfectil அப்படின்ற ஒரு டேப்லெட். இது என்ன டேப்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, நெயிலுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, அண்ட் then வந்து ஸ்கின் பிரைட் ஆகிறதுக்கு, ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் நெயில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ப்ரமோட் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து டாக்டர் கிடையாது. அவரோட பேஜில் என்ன மாதிரி வீடியோஸ் போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேர் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்காரு. அது நிறைய சீரம், அப்புறம் ஃபேஸ் பேக், இந்த வீடியோலாம் நான் அவரோட பேஜில் வந்து நான் பார்த்துருந்தேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு சிலர் வந்து நீங்கள் ஏன் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணுறீங்க அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சைடு வந்து இது எவ்வளோ, ஒரு இதில் எவ்வளோ டேப்லெட் இருக்கும், இந்த டேப்லெட் எப்படி எடுக்கணும், நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்களா, நான் இதை யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ண கலரில் கலராகிடலாமா, யூஸ் பண்ண ஹேர் நல்லா இருக்குமா, நெயில் நல்லா இருக்குமா, நிறைய கொரிஸ். இதில் சோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு மூணு ஐடியா நான் அதில் பார்த்தேன். அவங்க இதை யூஸ் பண்ணால் கலராயிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இதில் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா, நானும் வாங்கலாமா, எங்கே கிடைக்கும், மெடிக்கலில் கிடைக்குமான்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த மாதிரி மெடிசன்ஸ், அதாவது மெடிக்கலில் வாங்கி யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல், டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கி உங்களோட ஸ்கின் எப்படி இருக்குது, உங்கள் ஸ்கின் டெக்ஸ்சர் எப்படி இருக்குது, உங்களோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். இப்படி காமனாக சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் வந்து சொல்கிறத வச்சு எப்படி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் தயாராகிறீங்க? எதையாவது ஒன்றை போட்டு கலர் ஆயிடலாம், இல்லை முடியை நல்லா வளர்த்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பின்னாடி பக்க விளைவுகள் அதுக்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இப்போ இப்போ இந்த perfectil அப்படின்ற இந்த இதுக்கே வந்து இந்த டேப்லெட்டுக்கே வந்து நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இது சாப்பிட்டிங்கன்னா வந்து நல்லா க்ளோ ஆயிடலாம், உங்கள் ஹேர் வந்து நல்லாயிருக்கும், உங்கள் நெயில் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்ட டென் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இதையும் இவர் அந்த அதாவது அவரோட ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லேக் லாக்கினோ அப்படின்னு போட்டிருந்துச்சு. எல்ஏசிகே ஐஎன்ஓ. கரெக்டாக நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணனான்னு தெரியல, எழுதி வச்சிருக்கேன் நான். அவரோட ஐடியில் தான் நான் இந்த வீடியோ பார்த்தேன். அவர் என்ன சொன்னார்னா, டென் டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் நீங்கள் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தா? இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மெடிசனை பற்றி ப்ரமோட் பண்ணுறீங்க, இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம், தவறான செயலில் நீங்கள் ஈடுபடுறீங்க. ட்ரெஸ்ஸை ப்ரமோட் பண்ணுறீங்க, காஸ்மெட்டிக்ஸை ப்ரமோட் பண்ணுறீங்க, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை கூட ப்ரமோட் பண்ணுறீங்க. அதை தவிர்த்து இப்போ மெடிசனை ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் வந்து வந்துட்டாங்க. இதை கண்டிப்பாக யாருமே சப்போர்ட் பண்ணக்கூடாது, என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற நிலைமையில இப்போ அதுலேயே போய் கேட்குறாங்க, நான் இதை யூஸ் பண்ணலாமா? அவர் டாக்டர் மாதிரி இவங்க போய் அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு ரிசல்ட் தெரியுது டென் டேஸில். அவரே டாக்டர் கிட்ட கேட்டு யூஸ் பண்ணாரான்னு தெரியாது. அவர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவார், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதே மாதிரி தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கின் லைட் எலோசன் அப்படின்ற ஒரு ஃபேஸ் ஒயிட்டனிங் க்ரீமை வந்து நிறைய பேர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணாங்க. அது எப்படின்னா ஒன் டேல உங்களுக்கு ரிசல்ட் தரும். ஒன் டே போட்டோன்னே உங்கள் ஸ்கின்னெல்லாம் பிரைட் ஆயிரும், நல்லா கலர் ஆயிருவீங்க நீங்கள். ஆனால் அதை போட்டுட்டு விட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றது யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸ்கின்னெல்லாம் அப்படியே பொறி பொறி ஆயிரும், டார்க் ஆயிரும், ஏஜ்டான மாதிரி ஸ்கின்னெல்லாம் அது மாதிரி தீக்காயம் பட்ட மாதிரி ஆயிரும். அது அந்த க்ரீமை நீங்கள் விடவே முடியாது. விட்டிங்கன்னா முள்ளு முள்ளாக இந்த இடத்துலலாம் வந்துடும். அந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ். ஏன் அந்த க்ரீமை நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் கேன்சர் கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய டாக்டர்ஸ் வந்து வீடியோஸ் போட்டிருந்தாங்க. சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த மெடிசன் ரிலேட்டடான சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறேன், டேப்லெட் எடுக்கிறேன், அப்புறம் இன்னும் க்ரீம்ஸ் ஏதாவது மெடிக்கலில் ஃபார்மசியில் கிடைக்கிற ஏதாவது ஒரு ஒயிட்டனிங் க்ரீமை வாங்கி யூஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுடைய பாடி கண்டிஷன் வேறு, நம்ம ஸ்கின் டைப் வேறு. நம்ம டாக்டர்கிட்ட போய் அதை செக் பண்ணி நமக்கு எது செட் ஆகுதோ அதை தான் வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ஸ்கின் ப்ராப்ளமே வருதுனாலும் நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா நம்ம அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க. அதுவுமே எப்படின்னா அந்த ப்ராப்ளம் சரியாகிற வரைக்கும் தான் அந்த மெடிசனை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கண் கண்மூடித்தனமாக நம்ம யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி நம்மளுடைய விலை உயர்ந்த உடம்பை, ஸ்கின்னை நம்ம வந்து கெடுத்துக்கக்கூடாது, நம்ம ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. இந்த மாதிரி ப்ரமோட் பண்ணுற இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். அதை பற்றி போதிய நாலேஜ் இல்லாமல் சும்மா நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை ஒரு ட்ரெஸ் பற்றி ரிவ்யூ கொடுக்குறீங்க, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் பற்றி ப்ரமோட் பண்ணுறீங்கன்னா உண்மையிலே அது நல்ல விஷயந்தான். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு அதோட ஃபீட்பேக் கொடுக்கலாம். நெகட்டிவ்ஸ் என்ன இருக்குது, பாசிட்டிவ் என்ன இருக்குது, அதில் டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுட்டு கண்மூடித்தனமாக வந்து ஒரு டேப்லெட்டை வாங்கி இதை யூஸ் பண்ணுங்கள், இதை சாப்பிட்டா கலர் ஆயிருவீங்க, இதை சாப்பிட்டா முடி அப்படி வளரும் இப்படி வளரும், இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது நாளைக்கு உங்களுக்கும் ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணும், இதை பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் ப்ராப்ளத்தை க்ரியேட். மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி brikiya shines அப்படின்ற யூடியூப் சேனல், அவங்களோட ஃபாலோவர்ஸ் எனக்குமே அவங்கள பிடிக்கும், நான் அவங்கள குறை சொல்லலை. அவங்க ஒரு எல்ஒய்எஃப் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை வந்து ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க வந்து skin whitening cream லிப்ஸ்க்கு இதெல்லாம் நான் வாங்கி யூஸ் பண்ணேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சப்ளிமெண்ட்ஸ் அவங்களுமே வந்து சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து இருக்காங்க, அந்த சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதுலேயுமே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தாங்க. என்னென்னா எல்ஒய்எஃபோட skin whitening cream வாங்கி யூஸ் பண்ணியிருந்தாங்க. வாங்கி யூஸ் பண்ண முத நாளே என்ன ஆச்சு அப்படின்னா ஸ்கின்னு டல்லாக ஆரம்பிச்சிச்சு. செகண்ட் டேஸ் வந்து அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக பொறி பொறியாக வந்துச்சு. தேர்ட் டேஸ் வந்து ஃபேஸ் ஃபுல்லாமே பொறி பொறியாக வந்துருச்சு. ஸோ உடனே இம்மீடியட்டாக என்ன பண்ணோம், நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது இது நடந்தது. அந்த ப்ராடக்டை சேல் பண்ணவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இந்த க்ரீம் வேண்டாம் அப்படின்னோடனே நான் ரிட்டன் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த க்ரீமோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அப்புறம் கொரியர் சார்ஜ் வாங்கினாங்களா அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் த்ரீ தௌசண்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா நாங்கள் தான் போய் திரும்ப ரிட்டன் கொரியர் போட்டோம். அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்தாங்க, அதுக்கு கொரியர் போட்டோம். ரிட்டனே எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் த்ரீ டேஸ்லேயே வந்து ஃபேஸ் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்றனால ரிட்டன் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுப்பின கொரியர் எங்களுக்கு அப்படியே ரிட்டன் வந்துருச்சு. இவங்ககிட்ட கேட்டால் அந்த அட்ரஸ் இல்லை, இந்த அட்ரஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி எங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வேஸ்ட்டாக போயிடுச்சு. மணி போனது கூட ப்ராப்ளம் இல்லை, பட் அந்த பொண்ணோட ஸ்கின் ரெக்கவர் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. Thank God அதை வந்து த்ரீ டேஸில் அந்த பொண்ணு வந்து ஸ்டாப் பண்ணிருச்சு. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு டேவே எங்களுக்கு இப்படி தெரியவுமே இதை யூஸ் பண்ணாத அப்படின்னு சொன்னோடனே இவங்க அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு என்ன ஃபஸ்ட்டு டே போட்ட உடனே இப்படி வருது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, சிலருக்கு வந்து அப்படி தான் இருக்கும், ஸ்கின்னு வந்து உறிஞ்சு வரும், அந்த பொறி பொறியாக ஆகிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அந்த ஸ்கின் தனியாக உறிஞ்சு வந்துடும், அதுக்கப்புறம் தான் வந்து கலர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை நம்பி இந்த பொண்ணு அடுத்து கண்டினியூஸாக யூஸ் பண்ண பண்ண ரொம்ப பொறி பொறியாயிடுச்சு. வெளியில் ஃபேஸே காட்ட முடியாத லெவலுக்கு அந்த ஃபேஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணி ரிட்டன் எடுத்துக்கோங்க, என் காசு திருப்பி கொடுங்க அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுமே எந்த ஆர்கியூமே பண்ணல, நான் வாங்கிக்கிறேன். பட் நாங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சோமோ அந்த அட்ரஸ்லேருந்து அப்படியே திரும்ப ரிட்டன் எங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்ச கொரியருக்கே அந்த க்ரீம் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்து மெயினாக வந்து இன்டேக் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. அண்ட் then இன்னொன்று அவங்கக்கிட்டே வந்து அந்த எல்ஓஎஃப்லேயே வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான பவுடர் ஆர் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ பொதுவாகவே நான் சொல்கிறேன், சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஃபிட்னஸ்க்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்து வெயிட்டை குறை, குறிப்பாக வந்து இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய பவுடர்ஸ் வந்து இப்போ சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
குறைப்பீங்க டயட்.
இதெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை யோசிங்க. நம்ம ஹெல்த்தியாக டயட் இருந்து எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் லாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் குறையிறதுக்கும், ஒரு பவுடர் அதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னே தெரியாமல் அந்த பவுடரை வாங்கி யூஸ் பண்ணி அது ஆர்டிஃபிஷியலாக வெயிட் லாஸ் ஆகுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறது பண்ண முடியாமல் அவங்களோட ஃபேட்டை வந்து சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு போய் நிறைய பேர் இறந்துமே போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்டை வாங்கி எந்த வித எக்ஸசைஸுமே பண்ணாமல் எப்படி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிடலாம், அது ஹெல்த்தியாக இருக்கும், அது உடம்புக்கு நல்லதுன்னு நம்பி நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி முக்கியமாக இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் இந்த மாதிரி அன்வான்டான ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரமோட் பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கலாம். ஏன்னா உங்களை நம்பி ஃபாலோ பண்ணுறவங்க சில விஷயங்களை இன்னும் சின்ன, அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் நிறைய டூ கே கிட்ஸ்லாம் நிறைய வந்து இப்போது இன்ஸ்டாவில் இருக்காங்க, பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறத அப்படியே நம்பி போய் வாங்கிடுவாங்க, வாங்கி யூஸ் பண்ணிடுவாங்க. இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது இது உண்மையிலே ஜென்யூனான ப்ராடக்டா, இது வந்து கண்டிப்பாக செட் ஆகுமா, நீங்கள் வாங்கிட்டு வாங்கி யூஸ் பண்ணி அதை ரிவ்யூ போட்டிங்கன்னா நல்ல விஷயம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த ப்ராடக்ட் வந்து இப்படி இருந்துச்சு, இப்படி இருக்கும், இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நீங்கள் ஒருத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். இன்றைக்கி இவர் இந்த இன்ஸ்டா ஐடி நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இவர் வந்து இந்த perfectil அப்படின்ற ஒரு டேப்லெட்டை வந்து ப்ரொமோட் பண்ண மாதிரி தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. இந்த டேப்லெட்டை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட இல்லை நீங்கள் எப்போவுமே போகிற டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு இது ஓகேவா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.